என் உயிரான உயர்சாதி சத்திரியர் சொந்தங்களே, இந்த டிவிக்கு இறந்த தற்கொலை கூட்டத்துக்கு நம்ம இரங்கல் செய்து ஓடுறதே வேஸ்ட்டு. அவங்க கிட்ட பேச முடியாது, அவங்க கிட்ட சொல்லி நம்ம சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தமான எந்த ஒரு பதிவும் அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போடலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு போருக்கு போயோ இல்லை ஏதாச்சும் ஒரு இதனாலையோ அவங்க இறக்கலை. முழுக்க முழுக்க விஜயை பார்க்கணும். ஒரு வாய்ஸ் நீங்கள் கேளுங்க. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, தயவு செஞ்சு வந்துரு அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நான் விஜயை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு பேசுகிறாப்புல. அப்புறம் ஒருத்தர் வந்து சிரிச்சுட்டே சொல்கிறா சந்தோஷமாக, ஏன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஸ்பாட்லேயே சட்னி ஆகிட்டாங்க. ஒரு ஒன்னோட ஒரு அம்மாவோட நகை கழண்டுருச்சு, கம்மல் கழண்டுருச்சு போட்டு ஒரு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அந்த இழப்பீடுங்கூட கொடுத்ததே இது போன்றது இல்லை, ஆதரிக்கவே கூடாது. அவங்களுக்கு இரங்கல் செய்து ஓடுறதுங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு கொள்கைக்காக, ஒரு இதுக்காக, ஒரு இனத்துக்காக நம்மளாம் போராடிட்டு இருக்கையில் நம்ம சத்திரியரான மாணவர்களால் ஒருங்கிணைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஏமாத்துறாங்க, நம்ம சமுதாயத்துக்கான உரிமையெல்லாம் பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போராடிட்டு இருக்கிற ஒரு பக்கம். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கையில் இந்த மாதிரி சில்லறத்தனமாக போய் வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசலில் நான் வந்து இரங்கல் நான் சொன்னேன்னா என்னை நம்பி இருக்கக்கூடிய சத்திரியரான மாணவர்களை நான் வந்து தவறாக வழி நடத்துகிற மாதிரி ஆயிரு. அவங்களுக்கு நான் இரங்கல் செய்து சொல்கிறது, என்னை நம்பி இருக்கக்கூடிய சத்திரியரான மாணவர்களை நான் என் பின்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய சத்திரியரான மாணவர்களை நான் தவறாக வழி நடத்துகிற மாதிரி ஆயிரு இவங்களுக்கு நான் இரங்கல் செய்து சொன்னேன்னா. ஏன்னா எல்லாருமே அப்புறம் கேட்பாங்க, நம்மளும் வந்து ஓ ஓகே ஓகே, நம்ம பின்னாடி இருக்கிற பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளும் போகலாம், கூத்தாடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போனால் நம்மளுக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு. உண்மையை யோசிச்சு பாருங்கள், எப்படி ஒரு இதாக இருக்குது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எவ்வளோ ஒரு இது வந்து நம்ம இனத்துக்காக நம்ம இது பண்ணிட்டு வரோம், நம்ம மாணவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இது பண்ணிட்டு வரோம், நம்ம பசங்க வெற்றி அடையணும், நம்ம சத்திரியர் நம்ம கையில் மறுபடி அதிகாரம் வரோம், நம்ம ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கையில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு கூத்தாடி மையமாக வச்சு அந்த கூத்தாடி முழுக்க முழுக்க ஒரு சமுதாயங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும் குரல் கொடுத்துட்டு தாழ்ந்தவங்களுக்கு மட்டுமே குரல் கொடுத்துட்டு இருக்கிற கூத்தாடி, தாழ்ந்த சிறுபான்மை சாதி சிறுபான்மை மதங்களுக்கு மட்டுமே குரல் கொடுத்துட்டு இருக்க கூட கூத்தாடி, அந்த கூத்தாடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போனோம்னா அந்த சத்திரியரான மாணவர்களும் ஒரு சில பேர் போனாங்கன்னா நம்ம என்னன்னு சொல்கிறது, நான் என்னன்னு இரங்கல் சொல்லி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறது. உண்மையிலே முழுக்க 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 இறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை மட்டுமல்ல எதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. இப்போ வருத்தமே எனக்கு வரல உண்மையிலே சொன்னேன். ஒன்றுமில்ல, அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவன் புள்ள இறந்துடுச்சு ஒருத்தி பேசுகிறா, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, எப்படிம்மா? அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இது பண்ணுறோணுமா சொல்லுங்கள் நீங்கள். அதனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் இரங்கல் செய்தி எதுவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்கள பற்றி பேச்சே ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க கிட்டையெல்லாம் நம்ம வந்து பேசவும் முடியாது, வேஸ்ட்டு. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா புரிய வைக்க முடியாது அவங்களுக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். சத்திரியர் என்ன சொந்தங்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் இனத்துக்காக போராடுறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்து பின்னாடி வரவங்க வாங்க. அதுக்கு மேலே என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரங்கல் செய்தி போடலைன்னா என்னை கோவிச்சுட்டு என்னை வந்து பார்த்திங்கன்னா என்னமோ சொல்லிட்டு போங்க, எனக்கு கவலை இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்திரியரான மாணவர்கள் தெளிவாக இருங்க தயவு செஞ்சு சொல்லுவாங்க, அதை தான் சொல்ல முடியும்.